பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த ராகு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்துடன் இணையும் பொழுது சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பணமழையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக ராகு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியது, திடீர் வாழ்க்கையை அமைத்து கொடுக்குறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்லாம் சொல்லி கேள்விப்படுறோம். நல்லா இருந்த ஆளுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சா எப்படி லைஃப்பில் வந்து மாற்றங்கள் பெருசாக கொட்டிக்கிட்டு வருமோ அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு கிரகம். ஸோ அந்த ராகு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதனோட இணையும் பொழுது ஒரு ஐந்து ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பணம் செல்வாக்கு நிலையை வந்து அள்ளி கொடுத்துரும். ஸோ அதுதான் இந்த ராசியில் பா அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது உங்கள் ராசி இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சேதி அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனந்தம் உபாஸ்மயே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹ அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகுவுடன் புதன் இணையக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கடகம், சிம்மம் இந்த உள்ளிட்ட ஒரு ஐந்து ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதில் வந்து சில ராசிகள் ரொம்ப மிக முக்கியமான ராசி. மீனராசியில் வந்து ராகு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அவருடன் மார்ச் ஏழாம் தேதி வந்து புத பகவான் மீனராசிக்கு பயிற்சியாகி ஜாயின் ஆவார். அப்போ இதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வரக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் ராகு புதன் இணைவு நடக்கும் பொழுது ஒரு நாள் உங்களுக்கு சுபபலங்கள் எல்லாம் மாறி கொடுத்துரும். ஆனால் அது இந்த டைமில் பர்டிகுலர் டைமில் ரா ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பீக்கான காலம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ராகு உள்ள வந்து நிறையா அள்ளி கொடுக்க போகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தொழிலில் வந்து அற்புதமான முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். உற்சாகத்தினுடைய உங்களினுடைய உழைப்புக்கேற்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் அதிகப்படுத்தி கொடுத்துருவார். உங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஆஃபீஸில் வந்து ஹையர் அஃபீஷியல்கிட்டது உங்களுக்கு நல்ல பெயர், ரெகக்னேஷன், ப்ரொமோஷன், ஹைக்கு எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துரும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்கம்மை ரெவன்யூ பண்ணி கொடுக்கும், நல்லா ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்குண்டான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பங்கு சந்தை, தொழில் சம்ம தொழில் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் எல்லாம் இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் பரஸ்பர அன்பு, ஒற்றுமை எல்லாம் இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்கு அமையப்போகுது. அதுக்கு அடுத்த எடுத்தீங்க அப்படின்னா கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு மற்றும் புதன் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக தடைபெற்று வந்திருக்கக்கூடிய அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பார்.
ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிதிநிலை மேம்படுத்துவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாவதாக வந்து வணிக தேவைகளுக்கு உண்டான பயணங்கள் சாத்தியங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, மனைவியினுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி குடும்பத்தில் பரஸ்பரம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசிக்கு இருக்குது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்ம ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் புதன் சேர்க்கை காரணமாக உங்கள் ஆதாயம் வந்து நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மம் வந்து மெல்ல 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 இங்கேமே தான் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி பழைய பதிவுகள்லாம். நிதிநிலை வந்து மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு, லாபத்தை பெறக்கூடிய புதிய யோசனைகள்லாம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய செல்வம் செல்வாக்கு பெற அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அமைப்பு இருக்கும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்குவாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் புதனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப நாள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம், தொழில், புதிய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டம். ஒரு இலக்கை நிர்ணயித்து ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு, அதே மாதிரி மேலதிகார மேலதிகாரிகளுடைய பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மரியாதையை உயரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய மனம் நிறைவு, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி லவ் அஃபேர், இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல க்ளோஸாக இருக்கும். உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்கு அமையுது. அதுக்கு அடுத்ததான் வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனத்துக்கு எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து மீனராசிக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் புதன் இணைவு காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நீட்ஸ், உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்கும். உங்களுடைய நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான முடிவுகளை உங்களை வந்து எடுக்க வைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். செய்யக்கூடிய வேலைக்குண்டான பலனும் பாராட்டும் அமைப்பு, அதாவது அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளை வந்து எளிதாக வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு சவாலையும் தைரியமாக எதிர்கொண்டு அதை வென்று முடித்து காட்டக்கூடிய ராசியாக இந்த மீனராசி இதுவுமே வருவீங்க. வணிகத்தில் நியாயமான லாபத்தை பெறுவீர்கள். இப்போது இந்த ஐந்து ராசிகளுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லியிருக்கேன். ரிஷபம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகம், அதுக்கப்புறம் சிம்மம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சி சிம்மத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம், விருச்சிகம் அடுத்தது வந்து மீனம். இந்த ஐந்து ராசிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு புதன் சேர்க்கையால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணத்தை வாரி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகமானது கொடுக்க போகுது. ஏன்னா லாபஸ்தான குரு, லாப குரு வந்து சாரி லாப ராகு வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். இந்த பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு வந்து புதன் ராகுனுடைய சேர்க்கை உங்களுக்கு மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால லாபஸ்தானமாக ராகு வேலை செய்ய போகிறார். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தை நான் சொல்லக்கூடிய ராசிகள் கரெக்டாக பயன்படுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பாக்கெட்லேயும் கல்லாலையும் பணம் ரொம்ப போகுது. அதை நீங்கள் நல்லா பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ராகு கொடுக்கும்போது பிடிச்சி வச்சுக்கிடணும். அப்புறம் நம்ம தேடினாலும் கிடைக்காத மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் இதர ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த யோகங்களில் உங்களுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த யோகம் கிடைக்குதாங்கிறத அடுத்து பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களுக்கெல்லாம் ராகு பகவான் அம்சமாக இருக்கக்கூடிய சமயபுரத்து மாரியம்மன், அதே மாதிரி தேவி கருமாரியம்மன், நாகாத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி, இந்த தெய்வங்களை எல்லாம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்லிகைப்பூவை கொடுத்து அம்பாளை நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் ராகுவால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அதே மாதிரி வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரி வைபவம் சிறப்பாக ஸ்ரீ மூகாம்பிகை குபேரபீடத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறதுனால அன்பு அன்பர்கள், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள், அதே மாதிரி புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே தவறாமல் உங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து தரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் அன்றைக்கி பிரதோஷமும் இருக்கிறதுனால சாயங்காலம் ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் பிரதோஷ பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தேவாரம், திருவாசகம் இந்த உண்டான பூஜைகள் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து சா அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் மிருத்யுஞ்ச ஹோமம் விடிய விடிய நடக்கும். ருத்ர ஹோமம், சக்கர, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கர ஹோமம், இந்த மாதிரி நிறைய ஹோமங்கள் நடைபெற இருக்கிறதுனால அதை பற்றின பதிவுகள் சீக்கிரமாக வரும். விரைவில் ஐபிசியும் அதே மாதிரி ஆதன் சேனல்லையும் நீங்கள் என்னை பார்க்கலாம். பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அதற்குண்டான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வெகு விரைவில் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தை அமைப்பதற்குண்டான வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதுவும் அன்னையினுடைய அருளால் பரிபூரணமாக நடக்கும். ஸோ யாரெல்லாம் என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்காங்களோ கண்டிப்பாக அந்த அம்பாளுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக அவங்களை தொடர்ந்து வரும் என்று சொல்லி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த ராகு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு மிக பிடித்த விஷயங்கள் என்ன அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளை வழிபடுவது ரொம்ப விசேஷம், சக்தி பூஜை செய்வது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கமாக இருப்பது. ராகு வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சொற்களை பயன்படுத்துவது, அதே மாதிரி நிதானமாக இருப்பது, லகரி வஸ்துக்களை தவிர்ப்பது, இதெல்லாம் ராகுவினுடைய பரிபூர்ண பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.